ரஃபா மீதான தாக்குதல் தவறாக போய்விட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். தெற்கு காசாவில் உள்ள பொதுமக்கள் இடம்பெயர்ந்துள்ள ரஃபா பகுதியில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரஃபாவில் வான்வழியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏராளமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டது பொதுமக்களை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நடத்தப்பட்டது அல்ல என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். துரதிர்ஷ்டவசமாக ரஃபா தாக்குதல் தவறாக சென்றுள்ளதாகவும் இதுகுறித்து விசாரிக்கப்படும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இதனிடையே ரஃபாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலுக்கு ஐநா அன்டோனியோ குட்டரஸ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தி அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதாகவும் இந்த கொடூரம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரத்தில் ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு அவை இன்று அவசர கூட்டத்தை நடத்தவுள்ளது. அப்போது ரஃபாவில் தாக்குதலை நிறுத்த வலியுறுத்துவது குறித்தும் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவு குறித்தும் விவாதிக்கப்படும் என்றும் தெரிகிறது. ரஃபாவில் தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேல் நிறுத்த கோரி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாலஸ்தீனிய ஆதரவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீனிய கொடிகள், பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். அப்போது காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி போலீசாரை கலைக்க முயன்றனர். ஆனால் பொதுமக்கள் கலையாததால் தடியடி நடத்தி விரட்டினர். இதனால் பாரிஸின் பல்வேறு இடங்களில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வலியுறுத்தி பல்வேறு நாடுகளில் பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்பெயினின் மேட்ரிட் நகரில் பாலஸ்தீனிய கொடிகளுடன் ஆர்ப்பாட்டம் நடத்திய மக்கள் ரஃபாவில் குழந்தைகள் கொல்லப்படுவதை எடுத்துக்காட்டும் வகையில் பொம்மைகளை கையில் ஏந்தி முழக்கமிட்டனர். லெபனானின் பெய்ரூட்டில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ரஃபாவில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தொழுகையில் ஈடுபட்டனர். துனிசியாவின் துனிஷ் நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி ரஃபா மக்களுக்காக கை கொடுப்போம் என்று முழக்கங்களை எழுப்பினர். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் கொட்டும் மழையில் கொடைகளுடன் ஊர்வலமாக சென்ற மக்கள் இஸ்ரேலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.